வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
ஓம் முருகா சரணம். தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம். இன்று அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகனை பற்றி பார்ப்போம். முருகன் கோவில் என்பது அனைத்தும் குன்றின் மீதோ மலைகளின் மீதோ அமைந்திருப்பதை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூரானது வங்காள விரிகுடாவை நோக்கி கரையில் கடலை நோக்கி அமைந்திருக்கின்ற ஒரு திருத்தலமாகும். நாம் இன்று திருச்செந்தூரை பற்றி பார்ப்போம்.
குமரன் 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 என்று கூப்பிடு, குமரன் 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 என்று கூப்பிடு.
சூரசம்ஹாரம் என்னும் புராண நிகழ்வான ஒரு விசேஷமான ஒரு யுத்தமானது முருகனுக்கும் சூரனுக்கும் இடையே ஏற்பட்ட யுத்தமானது இந்த ஒரு திருத்தலத்தில் நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. முருகன் சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்ததே இந்த சூரனை வதம் செய்வதற்காகவும் தேவர்களை மற்றும் மக்களை இந்த சூரனிடமிருந்து காப்பாற்றுவதற்காகவும் இந்த மண்ணில் அவதரித்து இந்த சூரனுடன் வதம் செய்து அவனை சம்ஹாரம் செய்த பூமி. இந்த கோவில் 9 நிலைகள் உடைய ராஜகோபுரத்தை கொண்ட 137 அடி உயரம் கொண்ட ராஜகோபுரம் அமைந்த ஒரு திருக்கோவிலாகும்.
அவன் குறைகளெல்லாம் தீர்த்திடுவான் பார்த்திடு பார்த்திடு, குமரன் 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 என் கூப்பிடு.
இத்திருத்தலத்தில் கருவறையில் முருகன் போர்க்கோலத்தில் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார்.
அவன் குறைகளெல்லாம் தீர்த்திடுவான் பார்த்திடு.
வள்ளி குகை, அதாவது வள்ளி சுனை என்று கூறுவார்கள். முருகன் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட ஒரு இடத்தை குறிப்பிடும் ஒரு இடமாக இந்த வள்ளி குகை புனிதமாக கருதப்படுகின்றது. இந்த திருக்கோயிலுக்கு செல்லும் அனைவரும் இந்த வள்ளி குகையும் சென்று வள்ளியின் ஆசியையும் அருளையும் பெறுவார்கள்.
வேலன் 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 என்று வேண்டிடு, வேலன் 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 என்று வேண்டிடு. வேகமாக வந்திடுவான் பார்த்திடு பார்த்திடு பார்த்திடு.
புனித கிணறு. கடற்கரையில் ஒட்டி நன்னீர் நீரூற்றான நாழி கிணறு மிகவும் புனிதமான நீராக கருதப்படுகின்றது. இந்த நீர் மிகவும் சுவையாக இருக்கும், உப்புத்தன்மையற்று கடலுக்கு அருகிலேயே இருக்கும், மிகவும் புனிதமான நீராகும் இது.
முருகன் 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 என்று முறையிடு, முருகன் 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 என்று முறையிடு. முன்னே வந்து அருள் புரிவான், நீயும் பார்த்திடு பார்த்திடு.
இத்திருக்கோயிலில் கொண்டாடப்படும் பண்டிகைகள்: ஸ்கந்த சஷ்டி திருவிழா, வைகாசி விசாகம், அதாவது முருகப்பெருமானின் பிறந்த தினம், மேலும் தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற பண்டிகைகள் இந்த கோயிலில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. வீரம், ஞானம் மற்றும் இரக்கம் பற்றிய ஆழ்ந்த பக்தி மற்றும் பிரதிபலிப்பை அமைக்கும் தகுதியான சூழல் ஆகியவற்றுடன் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்தியாவில் சுனாமி தாக்கிய பொழுது இந்த திருக்கோவில் அருகில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் முருகனின் அருளால் காப்பாற்றப்பட்டது. எனவே இத்திருக்கோவிலின் முருகனின் அருளையும் அவருடைய ஆசைகளையும் பெற பக்தகோடிகள் அனைவரும் இந்த திருக்கோயிலுக்கு சென்று முருகனை வணங்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் அடுத்ததாக மீண்டும் ஒரு திருத்தலத்துடன் அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்புடன் ரமேஷ் சங்கர்.
குமரன் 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 என்று கூப்பிடு, அவன் குறைகள் எல்லாம் தீர்த்திடுவான். பார்த்திடு பார்த்திடு பார்த்திடு.